இது மாடு விட்டுருவாங்க, நீ போக வேண்டியம்.
பிரிய முடியல அது. ஏய் நீ உள்ள போவ.
கடையில இருந்தே கொண்டாரு, முன்னாடி வர மாட்டேன், வீடியோவே எடுக்கல.
கீழே அடியா தர எப்படி எடுத்துக்கிட்டு போனா அடுத்து எப்படி எடுத்துக்கிட்டே போங்க.
என்ன மச்சான்? சரி எடுத்துருவோம்.
அந்த பின்னாடி இருந்து சீட்டை கட்ட எல்லா தண்ணும் மூட்டி வச்சு பார்த்துக்கோங்க. நீங்க அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. முன்னாட்டா அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. 17 கோடியை மூட்டி வச்சு பார்த்துக்கோங்க. தண்ணியும் பார்த்துக்கோங்க. அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. கண்டுக்க மாடு வந்தாலும் பின்ன முன்னாடி மாட்டை பார்த்துக்கோங்க, பின்னாடி பார்த்துக்கோங்க. அதனால கண்டு வந்தா ஓடும். ஓலை கட்டி இருக்கிறது நான் இருந்தீங்க. உங்களுக்கு கண்டு இன்னைக்கு தான் பல கட்டு ஓடும்.
இதில் கொடி விடு. அது அதில் கொடியில் திருப்பி தந்தாலே சிக்கு ப்ரோ.
என்ன என்ன
கொடியில திருப்பி ஆமாம் எல்லாம் சொல்கிறாங்க.
இது என்ன போட்டிருக்காங்க கமெண்ட்ல பார்த்தியா? கமெண்ட் போட்டிருக்காங்க.
என்னது எப்படி?
இது அட்வான்ஸாக வச்சுக்கிறேன் மாதிரி. வந்து ஆடு என்னன்னு தெரியும் கம்பெனி பாசா இது என்ன ரெண்டு இருந்தா
ம்
ஆரம்பிக்கலாம். ரெண்டு கையில் தான்
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் ஆப்பனூர் அரியநாதம் கிராமத்தில் இருக்கின்ற
சவுந்தரனே ஃபோன் அடிக்கலையா? ஃபோன் அடிக்கலையா சவுந்தரனே?
யாரு? ஆமாம்,
என்ன சொன்னாப்புல?
இருக்கின்ற தட்டாஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல
ஆ வீடியோ சரியில்லைன்றாப்புல ப்ரோ. என்ன சொன்னாப்புல?
பின்னாடியே போனேன் நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன்.
ஆ
முன்னாடி போயிருந்துருக்கலாம்.
ஆ
கொஞ்சம் முன்னாடி போகும்போது அணைச்சிட்டு மாட்டை அணைச்சிட்டு இருந்தேன்.
வந்திருக்கின்ற மதிப்பின்மிகு நாட்டின் உரிமையாளர்களுக்கும் இருவரும்
பின்னாடி எடுக்காம முன்னாடி போங்கிற பயந்துக்கிற சாரு வண்டி எதுக்கு?
பெற்றுள்ள காத்துக் சாரதிகள் துணை சாரதிகளுக்கு மற்றும் மேலும் இந்த பந்தய விழாவினை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற பந்தய கலா ரசிக பெருமக்கள் மற்றும் இந்த பந்தயத்திற்கு சிறப்பாக காவல் பணிபுரிய வருகை வந்திருக்கின்ற காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களையும் விழாக்குழு மற்றும் ஆப்பனூர் அரியநாதபுரம் கிராம பொதுமக்கள் சார்பாக
சரி சொல்லலையா? இருந்தா நான் மகேஷ்
வா.
வருக வருக என இருகரம் கூட்டி தங்களை அன்போடு வருகின்றோம். மாட்டை பிடிச்சுங்க, மாட்டை விட்டாதிய, மாட்டை பிடிச்சுங்க, மாட்டை விட்டாதிய, பல்லு பார்க்கட்டும். கொடி அசைக்க பொறுத்தா மாடு விடணும்.
யாரு
சிறந்த முறையிலே காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். காட்சி சட்டையிலே ரங்கா கரையிலே காத்து நிற்கும் ஐயனார் போனா மழையில் நனைந்து வெயிலில் காய்ந்து சோறு செல்லும் நேரம் தெரியாமல் குழந்தைகள் மோசத்தை ஒன்றில் அறியாமல் மேல் அதிகாரிகளின் ஆணைக்கிணங்க சிறந்த முறையிலே காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற கடலாடி காவல்துறை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விழாக்குழு மற்றும் கிராம பொதுமக்கள்
அங்கே போகுது கண்டு போகுமா?
ஜூம் பண்ண வேணாமா? ஜூம் பண்ண வேணாமா?
சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ம்
போ போ பின்னாடி போ.
எங்களை அனுப்பி ஏற்று ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், மதுரை
பின்னாடி போயிருக்கா.
ஏன்
மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், தேனி மாவட்டங்களில் வருகை
அவருக்கு விஷயத்தை சொல்றதுக்காண்டி வந்து
எப்படி
வந்திருக்கின்ற அனைத்து பந்தய மாட்டு உரிமையாளர்களுக்கும் மற்றும் சாரதிகள் துணை சாரதிகளுக்கும்
என்ன சொல்கிறதுக்கு?
தூக்கி போட சொல்லுவேன்.
மற்றும் இந்த பந்தய விழாவிலே சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற
என்ன சொல்கிறதுக்கு வந்துச்சு?
ஒரு வந்து சார் கொஞ்சம் அட்வான்ஸாக கொஞ்சம் பார்த்து முன்னாடி வந்துருங்க, இல்லை பின்னாடி வந்துருங்க.
பந்தய கலா ரசிக பெருமக்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆப்பனூர் அரியநாதபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக
ரொம்ப பழக்கம். ஓ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா?
ஏன் ஏஸ்
வாழ்த்துக்களையும் நன்றியினும் தெரிவித்துக் கொள்கிறோம். நடக்க இருக்கின்ற தட்டாஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் 17 ஜோடி காளைகள், 17 ஜோடி காளைகள். ஆனா எல்லா கண்டும் பல்லிருக்கும் பார்த்தாச்சுல சீட்டு வாங்கின பிறகு மத மாட்டில் வந்து சீட்டு வாங்கி கொடி அசத்தப்படுத்தும் மத கண்ட விடியா காசு மாட மாட விட்டாயா
ம் ஓரத்தில் போகுது.
ஆ
கொடி அசத்தப்பட்டு மாட இருந்தா ஒன்னும் நிறுத்தாவியா.
ஆ வீடியோ.
ரொம்ப வாரத்தில் போகுது.
ஆ
வீடியோ வந்து விக்ரம் வயசு பாத்துக்குங்க. இந்த பந்தயத்தினை கொடி அசைத்து துவக்கி வைக்க இருக்கின்றவர் ஆப்பனூர் வெற்றி மாலை கோவிந்த தலைவர் அவர்கள் இந்த பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
ஜூமே சுத்தமாக பண்ண வேணாமா? ஜூமே பண்ண வேணாமா?
ரொம்ப லைட் ரொம்ப
அண்ணே பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிங்கன்னு கேட்டுக்கோங்க. முன்மாடு விட்டுறாதியா, அவர் கையை அசைச்சா போட்டு விடுங்க.
சரி.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 ஜோடிகள், 17 ஜோடி.
ஏன்னா உமா கையிலேயே காணா கையிலே
தாத்தா ஓரம் வந்து தாத்தா மாடு ஓட்டு போங்க.
உள்ளே இருக்கா? ம் விட்டாங்க
அங்க போயிருங்க, அந்த ஆஸ்பத்திரி போட்டு போயிருங்க.
போட்டு.
ஓடுதா ஓடுதா வாய்க்கால் வாய்க்கால் வாய்க்கால். பக்கத்துல பந்தயத்தை தற்சமயம் ஒன்றல்ல இரண்டல்ல 17 ஜோடி கலைகள், 17 ஜோடிகள்.
ஆ
பார்த்து பார்த்து முதலிடத்தை பிடிப்பதற்கு தீவான் சித்தி கிராமநத்தம் தூத்துக்குடி மாவட்டம் டிஆர்சி தூத்துக்குடி மாவட்டமா பர்மாவா சூரப்பனா ராஜலிங்கமா கடுமையான கோவா ஆனந்தம் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பாட்டு பாட்டு கண்டிய கண்டிய பாட்டு ஓட்டுங்க பாட்டு பாட்டு போயானே வீட்டுக்கு ஓடுங்க, வீட்டுக்கு ஓடுங்க, கண்டு ஓடுங்க பாட்டு முதலிடம் பாட்டு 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 ஓட்டுங்க, பாட்டு ஓட்டுங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு காசியா தர்மாவா ராஜலிங்கமா சூரப்பா கோவாலா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கும் பத்தாயிரத்து மாட்டு வந்து பந்தயத்தின் தற்சமயம் முதலாவதாக தற்சமயம் நடந்து போட்ட தேனி மாவட்ட வெண்டி முத்தையா மலையன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சேர்ந்த மலையான். இரண்டாவதாக காமாட்சி அம்மன் துணை கண்ணூர் மற்றும் சாயல்குடி நந்தகுமார் மின்பள்ளி இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பர்மா. மூன்றாவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர். நான்காவதாக ராமநத்தம் தூத்துக்குடி மாவட்டம் தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு மாவட்டம் பந்தயத்தில் தற்சமயம் 17 ஜோடி காலையில் 17 ஜோடிகள் தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் திருப்பாறை வெற்றி முத்தையா மலையான் முதலாவதாக நாகநாதன் பிரதர் பால் பண்ணை ஆப்பனூர் இணைந்து முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மலையான். இரண்டாவதாக காமாட்சி மந்தினை சண்முகம் தசமன் சாயல்குடி நந்தகுமார் மீன்குருவி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சர்மா. மூன்றாவதாக விக்ரமாண்டிய தேவர் ஆப்பனூர். நான்காவதாக சண்முகசுந்தரம் ஆட்சி நினைவாக அபிஷேக் கோடிலோகன் பட்டி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா நடந்து போட்டோம் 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 நடந்து கொண்டிருக்கும் பூண்டி தட்டாஞ்சிட்டு மாட்ட வேண்டிய பந்தயத்தில் தற்சமயம் 1-2 17 ஜோடி காலை தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட வெண்டி முத்தையா மலையான் திருக்காலை முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மலையான்.
ப்ரோ கீரை அடிக்க விடாத, டப்புன்னு ஆஃப் ஆயிரும். செயின் அடி.
நாகநாதன் பிரதர் ஆப்பனூர் இணைந்து முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மலையான். இரண்டாவதாக காமாட்சி மந்துணை சண்முகம் தர்சன் சாயல்குடி நந்தகுமார் மென்பள்ளி இணைந்து அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தர்மா. மூன்றாவதாக குலசாமி காஜா கடிக்கடை தோலாங்காடு ஏசிஆர் திருநாவுக்கரசர் ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன் மறவர் கரிசல்குளம் லட்சுமணன். நான்காவதாக உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர். ஐந்தாவதாக நினைவாக அபிஷேக் கோடியில் பாட்டு கத்துக்கிற பத்து பாட்டு கொஞ்சம் பொறுமையா இருந்திருப்பா, பொறுமையா இருந்திருக்கா. ஏன் அந்த கத்துக்கிற போய் குற்றம் நடந்து கொண்டிருப்பார்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு திருநாவுக்கரசு ஆத்தூர் மூலாட்டார் இணைந்த பாண்டியன் இரண்டாவதாக சாயல்வெளி நந்தகுமார் மேன்மையில் இணைந்த அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தர்மா. மூன்றாவதாக தேனி மாவட்டத்தில் பெருமை சேர்ந்த சிட்டி முத்தையா சிறப்பாறை அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதன் பிரதர் சாம்பனூர் இணைந்த அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிறப்பாறை மலையான். நான்காவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் முத்துக்காலை. ஐந்தாவதாக சௌகரி பேரிலோகப்பட்டி சண்முகசுந்தரம் ஆசிரியர் நினைவாக பேரிலோகப்பட்டி ஐந்தாவதாக நடந்து கொண்டிருக்கும் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டு.
ஓ.
இங்கிட்டு போயிருங்க, எங்கிட்டு போயிருங்க, ரைட் போயிருங்க, ரைட் போயிருங்க, ரைட் போயிருங்க, ரைட் போயிருங்க. பார்த்து வளைய பிடிச்சுக்க, பிடிச்சுக்க.
வாங்கிட்டு பாய் அங்கிட்டு வை. அது ஒரு வழி வந்தா திருப்பி. ஆ, உள்ள போனா திருப்பி வர முடியாது. வழி தாங்க போ. அப்படியே மாடுக்கு முன்னாடி நீ திருப்பி. ஆ, திருப்பி அப்படியே திருப்பி. ஏன் போச்சு போச்சு. ஏ சே, என்ன கேட்க?
போலீஸ்
ஏ, நீ வாட்டில் உள்ள விடுறீ என்ன?
இரு இரு, உள்ள ஆப்பனூருக்குள்ளே போய் இப்போ ஓரம் கட்டு. ஆனால் அது விரட்சா வருது எல்லாம். இல்லை, ஆப்பனூருக்குள்ளே போய் எங்கிட்டாவது ஒதுங்கிக்க, உள்ளே போ. அதான் அது விரட்ட விரட்ட வருது. உள்ளே போயிரு, ஆப்பனூருக்குள்ளே போய் நான் நில்லு. அப்படியே எங்கிட்டாவது ஒதுங்கி
மூன்றாவதாக சண்முக சுந்தரம் போட்டாங்க. சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரிலோவன் பற்றி ஓட்டி வருகின்ற சாரதி. முதலாவதாக தனியாக முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக ஏடிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் போட்டோம்.
போடா போடா.
ஏடிஆர் போட்டோம். ஏடிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் காக்கா கறிக்கடை கூழாங்கால் இணைந்து முதலாவதாக. ஐயா ஓராடுங்க கடைசி ஓராட்டு ஓடிடு. என்ன தண்ணி ஓடிக்கிட்டு உள்ள இருக்கு. காட்டுங்க பாத்துக்கோங்க. கடைசி வீட்டுக்கு ஓடு என்ன மாடு ரொம்ப கிட்ட ஓடுது எனக்கு.
ஏ
உள்ள போய் உள்ள என்னத்துக்கு வண்டி என்னவா நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர்
போகிறதுக்கு முன்னாடி ரெண்டாவது மாட்டுக்கு போயிரு. டேய் ஓரம் கட்டு.
ஏடிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் காஜா கறிக்கடை கூழாங்கால் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் லட்சுமண பாண்டியன் ரோட் காலை. லட்சுமண பாண்டியன் நீங்க முன்ன ஓருங்க, நாங்க ஓரம் கட்டிக்கிறோம். ஓகே தானே? நாங்க முன்ன ஓடுறோம், நாங்க ஓரம் கட்டி ஓரம் கட்டுங்க. ரைட்ல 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 ஏத்துங்க ஏத்துங்க ஏத்தி அனாட்டி வச்சுங்க.
ரெண்டாவது மாடு பக்கத்துலேயே போய் ஓரம் கட்டு.
பைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் ஒரே வண்டி. ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் காசா கறிக்கடை விருதுநகர் மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட காசா கறிக்கடை கூழாங்கால் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி.
அப்படியே ரெண்டாவது மாட்டோட போ.
ஐயப்பா ரெண்டு கண்ணையும் எடுத்து கிடைக்க அந்த பசங்களை போட்டு பேர்ல மட்டும் வண்டி விட்டு அமல யாரு கட்டி விட்டாங்க அந்த வண்டிகளுக்கு? கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்கப்பா.
ரோட்டில் நில்லு, ரோட்டுக்கு போ.
அதுல ஓடுறது பிடிக்கட்டாம இல்லையா சக்கரத்துலயே விடுங்க. பேர்ல ஓட்டி மாறு வர்றாள் பாவன். அந்த கண்ணுகளை பார்த்து ஓட்டுங்க. ரெண்டு பேரும் இறங்காதீங்கப்பா, பின்னாட்டி இடிக்கல பாருங்க. வண்டி முத்தையாவும் பேரிலவன் பட்டியா சித்திர பாண்டியா பார்த்து ஓட்டுக்கா.
பாட்டு.
சக்கரத்தை பிடிச்சாம சித்திர பாண்டியா பார்த்து ஓட்டு. கொடுத்தா அடி இல்லாட்ட இழுத்துக்க பார்த்து ஒன்னே கிடக்குறீங்க சக்கரத்துக்குள்ள. யார் இறங்கி ஒரு பெரிய பாட்டில் ஓட்டும் போது தள்ளிக்கிட்டு ஓட்டல, நேரே ஓட்டுங்க.
ஆ போ.
கண்டிப்பா பாவம். சித்திர பாண்டியா ஓட்டுறது பேர்ல ஒரு பட்டி பேரு முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னே ஓட வண்டிதான் முதல் வண்டி. ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தனர் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் மற்றும் காச்சா கறிக்கடை கூழாங்கால் இணைந்து முதலாவதாக தனியாக மைக்கு வண்டிக்கு முன்னே ஓட வண்டிதான் முதல் வண்டி.
பையப்போ
இரண்டாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வண்டி முத்தையா மலையா நாகநாதன் பிரதர்ஸ் ஆப்பனூர் இணைந்து இரண்டாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மலையான்.
பையப்போ பையப்போ.
மூன்றாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரிலோகம் பற்றி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற தம்பி கிட்டா வந்து பார்த்து பார்த்து போட்டோம் போட்டோம் போட்டோம். நீங்க ரெண்டு பேரும் மாடு ஓட்டுறது என்ன இப்படி இருக்கு பெரிய மாடு மாதிரி கட்டியில பார்த்து விட்டுப்பா. இடத்துல நம்ம பார்த்து மலையான பார்த்து விட்டுருங்க. ரெண்டு பேரும் பார்த்து விட்டு பொங்கல் கொடி வச்சாங்க. கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவது சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரிலோகம் பற்றி ஓட்டி வருகின்ற சாரதி சித்திரை பாண்டி. மூன்றாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டார் வெண்டி முத்தையா மலையான் சிறப்பாறு அதை சிறப்பாக ராமநாதன் பிரதர்ஸ் ஆப்பனூர்.
வண்டி ஆஃப் பண்ணிடாத, நியூட்ரலில் போட்டு சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணு, சாவி ஆஃப் பண்ணிடாத. ஹீட் ஆயிருக்கு இன்ஜினு.
நான்காவதாக பல்லையாபுரம் பல்லைய சின்னமகன் மைக்கே நினைவாக வீரப்பெருமாள் அய்யனார் உதவி வி சந்தோஷ்குமார் தூக்கி இரட்டை கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஓட்டி வருகின்ற சாரதி நீலமூர்த்தி நடந்து கொண்டிருக்கும் பிரதாசித்து மாட்டு வண்டி பந்தயத்தை தற்சமயம் 1 2 17 பேர் காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்தை தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக தனக்கோவில தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஆப்பனூர் காக்கா கறிக்கடை கூழாங்கால் இணைந்து முதலாவதாக தனியாக மைக்கு வண்டிக்கு முன்ன ஓட வண்டிதான் முதல் வண்டி. இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் தேடி மோகன் பற்றி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சித்திரை பாண்டி.
பையப்போ பையப்போ.
மூன்றாவதாக சிறப்பாக வண்டி முத்தையா தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி மலையார்.
முதல் மாடு தனியா.
நினைவாக சம்பு தூக்கி அதை சிறப்பாக மாறிட்டா. நான்காவதாக விக்ரமாதிய தேவர் ஆப்பனூர் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது நான்காவதாக விக்ரமாண்டிய தேவர் ஆப்பனூர். பைக் வண்டிக்கு முன்ன ஓட வண்டி தான் முதல் வண்டி. முதலாவதாக வெடியெடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் இணைந்து ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் காச்சா கறிக்கடை கூழாங்கால் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வரும் போகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் லட்சுமணா பாண்டியன்.
பாட்டு பின்னாடி வருவோமா? பின்னாடி மாட்டுக்கு.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட சண்முக சுந்தர வாசியர் சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சித்திர பாண்டி.
ஆஹா, அப்பளம் உண்டு.
மூன்றாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வெண்டி முத்தையா மலையான் சிறப்பாறு நாகநாதன் பிரதர் ஆப்பனூர் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வெண்டி முத்தையா மலையான்.
ஓரத்தில் பாட்டு.
நான்காவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர், அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார். பைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் முதல் வண்டி. முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக வெற்றி பெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டம் இணைந்து டாடா கறிக்கடை கூழாங்கால் ஏபிஆர் திருஞான ஆப்பனூர் இணைந்து முதலாவதாக தனியாக வெற்றி பெற்றது.
கையில் ஆஃப் பண்ணிடாத. அந்த ரோட்டில் நிப்பாட்டுறா. ரோட்டில் நிப்பாட்டினா
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அரிசேர் பேருமகன் கட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சித்திரப்பாண்டி. மூன்றாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டம் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர், அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வீரசார்.
போச்சு போச்சு. பைய போடா. எல்லாம் வந்துருச்சு பையன். போ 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 போ.
சந்தோஷ்குமார்
உள்ளே இருக்கிறா விட்றா. சரிங்களா.
பத்தியா?